எத்தனை டவுசர் கிடக்கு வீட்டில், ஒன்று போட்டுக்கிட்டு வந்தானே.
நீ உன் டவுசரை கொடுக்கலாம்ல,
அவரே டவுசர் இல்லாம இருக்கு, அவரே
அவர் போட்டா தானே கொடுப்பாரு. என்ன
அவரே இல்லாம இருக்காரு.
இல்லை சொல்லாம தெரியாம உன் பாட்டுக்கு வர.
அவன் கண்ணை அங்க எங்கும் பார்த்த உடனே சிவன் ஒரு வேளை உள்ள இருப்பாரோ என்று அத்தானோ அத்தா, மச்சானோ மச்சான் அப்படின்னு ஐந்தாறு சத்தம் போட்டார்.
சரி என்ன கலட்டி கொடு, ஏன் கலட்டி கொடுத்தா ஏன் ஆக்க போறாங்க? சரி.
ஆண்டவை உள்ளிருந்து கொண்டு அத்தான் என்று சொல்லாத என் அறிவு கட்டாரக்கா, மச்சான் என்று சொல்லாத என் மானகட்டே வல்லரக்கா அப்படி என்று ஆண்டவை உள்ளிருந்து குரலை கொடுத்தார்.
ஆஹா ஏ வல்லரக்கா, ஏ அரக்கா, என்ன ஆஹா என் சிரிப்பார்ல.
அப்ப கண்ணபுரா கக்கன்னு சிரிக்காரு. ஏ அரக்கம்னு நினைச்சுலாம் ஆண்டவை உள்ள போயிருக்காரு.
அரக்க வந்தா கத்தாழ கத்தாழ வாடலை வரும், இப்ப துளசி வாடை வருத.
ஆ சிவன் பார்த்தார்.
சரி.
அம்மா
அரக்கம் நினைச்சுல நம்ம அத்தான் உள்ள போயிருக்காரு, இவர் புட்டை விட்டு வெளியே வரணும்னு சொன்னா இவர் செய்த லீலையை நம்ம இன்னைக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொன்ன உடனே
ஆமா. என்ன அவரே எடுத்து சொல்லணும். ஆமையா.
அப்படின்னு சொன்ன உடனே கண்ணனாகி எம்பெருமான் ஆண்டவனை கேலி பேசினார்.
ஆமா. என்ன செய்கின்றார்? எப்படி?
அன்று தில்லை அம்பலத்தில் ஆடி நின்றவா
அடி நின்றவா
ஆடி நின்றவா,
அரக்கனுக்கு தான் பயந்த அருளில் ஒளிந்தவா
அறையில் ஒளிந்தவா
அருளில் ஒளிந்தவா,
கன்று மானை கரத்தில் ஏந்தி கையிலை ஆண்டவா
கையிலை ஆண்டவா
கைலை ஆண்டவா,
கண்ணன் பேச்சை காதில் கேட்ட அண்ணலாடவா
ஏ அண்ணலானவா,
நல்லானவா
புட்டுக்கு நீர் மண் சுமந்தது மானம் இல்லையே
மானமில்லையா
மானமில்லையா,
பெரும்பால அடியல் வட்டது வெக்கம் இல்லையே
விவேகம் இல்லையா?
உமக்கு வெட்கம் இல்லையா,
மதுரையில மதுரையில நீர்
ஆமா.
போடு,
மதுரையில மண் சுமந்தது மானம் இல்லையா
மானமில்லையா
ஏ மானமில்லையா,
மன்னன் கையால் அடிகள் வட்டது வெக்கம் இல்லை
வெக்கம் இல்லையா?
உமக்கு வெட்கம் இல்லையா,
எத்தி செய்யும் காலம் உமக்கு இதுவே தொல்லையா
தொல்லையா
இதுவே தொல்லையா,
உமாலை இதுவே தொல்லையா
இதுவே தொல்லையா,
தொல்லையா
நீங்க இறந்து ஓட்டி வாங்கி உண்டது இழப்பமே இறந்து ஓட்டி வாங்கி உண்டது இழப்பமே
இழப்போம் இல்லையா? உண்டது இழப்போம் இல்லையா?
காலம் உனக்கு இதுவே தொல்லையா,
இதுவே தொல்லையா?
வாங்கி உண்டது இழப்பம் இல்லையா,
இறந்து ஓட்டி வாங்கி உண்டது.
இல்லையா?
ஏ அத்தா, அரக்கனுக்கு வரம் கொடுத்த அரளி முட்டுக்குள்ள இருக்கிற உமக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு இவர் அவரை கேலி பேசின உடனே சிவன் பார்த்தார்.
என்ன உமக்கு வெக்க இருக்கா? சரி. என்ன
நாமல் நினைத்த கேட்டதெல்லாம் செய்ததெல்லாம் கண்ணனை தவிர யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
வந்திருப்பது யார் என்று செவ்வரளி கொப்பை விலக்கி பார்க்க கண்ணன் என்று கடவுள் செவ்வரளி கொப்பை விட்டு வெளியிறங்கி வந்து, என் மாப்பிள்ள காட்டுக்குள்ள வந்து நின்று இப்படி என்ன கேவலமா பேசுதீர,
ஆமையா. ஆமையா. என்ன உங்களுக்கு கவலம் இல்லையா ஐயா? உங்களுக்கு வெக்கம் இல்லையா?
என்னை பேசின உம்மை நான் சும்மா விட மாட்டேன்.
என்ன செய்ய போறிய?
ஆயர்பாடியில் போய் வளர்ந்தது மானம் இல்லையா,
ஏ மானம் இல்லையா
இல்லையா?
ஆடு மாடு மேய்த்து வந்தது வெக்கம் இல்லையா,
உனக்கு வெக்கம் இல்லையா?
இல்லையா?
உரியில் வெண்ண உரியில் வெண்ண
ஆமா சொல்லி
உடம்பா போடு.
நீர் உரியில் வெண்ண திருடி உண்டது மானம் இல்லையா,
மானம் இல்லையா?
இல்லையா?
உரலில கட்டி அடிகள் பட்டது
வெக்கம் இல்லையா?
வெக்கம் இல்லையா?
நீங்க தயிர் வெண்ண ஏ தயிர் வெண்ண
ஆமா சொல்லி
உடம்பா போடு.
தயிர் வெண்ண திருடி உண்டது மானம் இல்லையா,
மானம்
இல்லையா?
தயிர் மத்தால அடிகள்
இல்லையா?
எது வெக்கம் இல்லையா?
பட்டது
உமக்கு வெக்கம் இல்லையா?
என் மாயவரை மைத்துனரை மானம் இல்லையா,
மானம்
இல்லையோ?
உமக்கு ரோசம் இல்லையா,
இல்லையோ? ரோகம் இல்லையோ?
இல்லையா?
நீங்க மலைய பிடுங்கி கொடை பிடிச்சது, நீங்க மலைய பிடுங்கி கொடை பிடிச்சது.
வெக்கம் இல்லையா? மானம் இல்லையா?
மாயவரே மைத்துனரே மானம் இல்லையோ?
மானம் இல்லையோ?
மலைய பிடுங்கி கொடை பிடித்தது வெக்கம் இல்லையா? ஏ மலைய பிடுங்கி கொடை பிடித்தது.
வெகுமானம் இல்லையோ?
ஏ
ஏ மாப்பிள, நானாவது மதுரையில பாண்டிய மன்னன் கையி ஆம்பளைக்கு ஆம்பளை நான் அடிபட்டேன்.
என்ன மச்சான்? சரி சரிதான்.
ஆயர்பாடியில போய் ஒரு பொம்பளை கையால அடிபட்டு நமக்கு வெக்கம் இருக்காவே, கொஞ்சமாவது நமக்கு மானம் இருக்கா அப்படின்னு இவரும் அவரும் மாறி மாறி கேலி பேசினார்கள்.
ஆ வெக்கம் இருக்கா ஐயா? இருக்கா ஐயா? சரி, என்ன செய்கின்றார்?
அப்ப சிவன் பார்த்தார், ஏ மாப்பிள வேட்டி கட்டியிருக்கிறது சரிதான், டவுசர் போட்டிருக்கேடா,
என்ன மச்சான்? அது வீட்டில் காயப்பட்டிருக்கு.
அந்த வேட்டி கீழே இறங்க மாட்டுக்கு,
சரிதான்.
வேட்டி கட்டுறது அழகா பாரு, இந்த பொம்பளைய சேலையை தூக்கி சொருகிருப்பா பாரு, அத மாதிரிக்கு.
ஆ ஆமா. அப்படியா?
ம் ஏன் மாப்பிள்ளை எந்திங்க உங்க முகத்தை பார்ப்போம்.
அந்த மாப்பிள்ளைக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்கலான்னு பார்க்கேன்.
ஆ
யார காளியம்மாவையா?
ஆமா
காளியம்மா ரொம்ப அழகா இருப்பாள.
ஆமா, என் பொண்ணை கட்டி கொடுத்தோம்னா,
தாத்தாவுக்கு மூணாவது பொண்ணு பேரு காளியம்மா.
ஆமா காளியம்மா, என் பொண்ணை என் பொண்ணை கட்டி கொடுத்தோம்னா
பா சொன்ன உடனே வேட்டி கீழே இறங்கிடுது.
சரி,
நான் அடிக்கடி செங்கோட்டைக்கு வந்து போயிருக்கலாம்.
அப்படியா?
ஏ மாப்பிள்ளை ஏலி,
என்ன மச்சான்?
அவன் என்கிட்ட ரெண்டு பொண்ணு இருக்கு,
மாப்பிள்ளை பிடிச்சி ஏழைன்னு கேட்க உனக்கு அறிவு இருக்கா?
பொண்ணை கட்டி கொடுத்தப்ப தான் மரியாதை கொடுக்கணும்.
இல்லை அவர்கிட்ட இல்லை அவர்கிட்ட அவர்கிட்ட ரெண்டு அவர்கிட்ட ரெண்டு பொண்ணு இருக்கான்.
என்கிட்ட ரெண்டு பொண்ணு இருக்கு.
உன்கிட்ட ரெண்டு பொண்ணு.
ஒரு பொண்ணு பேர் அங்கவை, ரெண்டாவது பொண்ணு சங்கவை.
ஆ, நீ ரெங்க ரொம்ப பொங்க வச்சுட்ட.
பேர் பொருத்தமான பேர்.
வாங்க வாங்கிட்ட பொண்ணு இருந்துச்சுன்னா மண்டையில முடி இருக்காது.
அதுதானே கேட்டேன்.
அதனால வேண்டாம். அப்ப இந்த ஆண்டவை சிவபெருமா இதுவரைக்கும் நான் என்னமோ செஞ்சு பேசிக்கிட்டு இருந்தோம்.
சரி. ஆ சரி.
ஆனா அரக்க நம்மளை எரிக்க வேண்டும் என்று வந்து விட்டா நீங்க
அடிக்கடி வெக்கமா.
ஆமையா.
நீங்க தான் போய் அரக்கனை எரித்து விட்டு வரணும்.
ஆ வர வேண்டும்.
நான் சென்று எரிக்கணுமான ஆடி ஆடை மேரி மேய்ப்பா, நானே மேய்க்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
நாம என்ன நம்பி விட்டுட்டு போங்க.
ஆபத்துக்கு பாவமில்லை என்று ஆடு மாடுகளை ஒப்படைத்து விட்டு கண்ணனை போலவே கடவுளுக்கு சொரூபங்களை கொடுத்து என் பெருமா இந்த வடிவத்திலே போனால் அவனை எரிக்க முடியாது.
சரி. கொடுத்து ஆமையா
யாரும் காணாத மோகினி பெண்ணாக வடிவமெடுத்து போக வேணும் என்று
என்று
அவர் என்ன சொரூபமாகி வருகின்றார் தெரியுமா?
எப்படி ஐயா?
எடுத்தாரே ஒரு சொரூபம், எடுத்தாரே ஒரு சொரூபம், அந்த என் பெருமான் கோபால் அவர் மோகினிய வடிவம் கொண்டு, மோகினிய வடிவம் கொண்டு மோகன கண்ணபிரான் வாரா.
ஒரு சொருவோ சொருவோ ஆலல் கொண்டு கொண்டு அரஹர
மோகினியா வடிவம் கொண்டு, அம்மையா மோகினியா வடிவம் கொண்டு மோகன கண்ணனவா வராரே.
அவர உச்சியில இருந்தல்ல உள்ளாங்கால் பாதமறை தங்கத்தாலை அலங்கரித்து உச்சியில இருந்து உள்ளாங்கால் வரைக்கும் தாமோதரன் தங்கத்தால் அலங்காரம் பண்ணியிருக்கார்.
லேவோ அவரை கரித்து அடேங்கப்பா.
நம்மள மாதிரி கவரிங்கா போடுவாரு?
இல்லை இல்ல, அது கூட இல்லை,
அது கூட இல்லையா?
போடலை, மறந்துட்டேன்.
வீட்டுல கலட்டி வச்சுட்ட, போட்டுக்கப்போ.
இல்லை பைக்குள்ள இருக்கு, நாளைக்கு பகலையில் போடுங்க.
அப்போ உச்சியில இருந்து உள்ளாங்கால் வரைக்கும் தங்கத்தினால் அலங்கரித்து தாமோதரன் என்பெருமான்
ஆமா சரி
தங்கத்தை
பார்ப்பதற்கே பேரழகியா இருக்கிறார்.
சரிதான்.
ஆமா, தங்கத்தை போட்டா நீ போட்டா
அவ
ஆ
தங்கத்துக்கு மதிப்பில்லாம போயிடும்.
அப்படியா?
ஆமா,
ஏன் அப்படி?
சரிதானே.
நீ வெள்ளையர்னு இருக்கல்ல, அது மினுங்க கம்மியா மினுங்கும்.
ஆ ஆமாம்,
தங்கம் தங்கம் தானையா?
தங்கம் தங்கமா இருந்தாலும் கருப்பா உள்ள ஆளுங்க போட்டாங்கன்னா.
பளிச்சுன்னு இருக்கும்.
ஆமா
நீ போட்டீங்கன்னா நிறம் இருக்காது.
அதான் தங்கம் நிறங்காட்டும் சாதி குணங்காட்டும் இருக்காங்க.
ஆமா,
அப்புறம் சும்மாவா தங்கத்துக்கு மதிப்பு?
ஆ சரிதானே.
ஏய் சரி.
ம் அதனால உச்சியிலிருந்து உள்ளாங்கால் வரையில் தங்கத்தினால் அலங்கரித்து தாமோதரன் மோகினியாக வரும்போது அவள் முகத்தழகை கண்டவர்கள் மோகம் கொள்வார் ஆயிரம் பேர்.
என்ன சரிதான்? என்னய்யா? ஆமா
பின்னழகை கண்டவர்கள் பேதலித்து பின்தொடர்வார் ஆயிரம் பேர்.
ஆமையா.
அவள் முன்னழகும் பின்னழகும் முகத்தின் திருவழகும் இப்பேற்பட்ட ரூப மோகினி வரும்போது அரக்கன் வரும் காட்டு வழியாகவே நடந்து வந்தார்.
அழகும் சரி. ஆஹா.
அரக்கன் அங்கிருந்து வந்தார்.
சரி.
யாரடி பெண்ணை, எவரடி நீ, இப்ப இருவட்ட அழகா இருக்கிறாயா அம்மா?
சொல்லம்மா. அம்மா.
முதல்ல நீ யாரப்பா?
நானா?
நான் பாதாள உலகத்தின் அரக்கன் பவளக்கண்ணியின் புருஷன்.
சரிதானே.
இறைவனை என்னை தவம் இருந்த ஐந்து விரலுக்கு அக்கினி வரங்களை வாங்கி ஆண்டவனை இருக்க வந்து அவரு எனக்கு பயந்து எங்கு போனாரோ காங்கல.
சரி. அவரைத்தான் தேடிட்டு அலைகிறேன்.
அவரை தேடி வந்தேன், உன்னைய கண்டேன்னா நீ யாரம்மா என்று என்னிடத்திலே சொல்லு.
சரி. உன்னை கண்டேன்.
ஏ கேளு கேளு வல்லரக்கா, மலையாள தேசத்தில் நான் மலையரசன் பெற்றமாக பிறந்த எட்டு பேர் எட்டு நல்ல பெண்களைத்தான் எங்க அப்பா மலையரசன் மூத்த எங்க அக்காள
சொல்லிடம்மா. கேட்காவோ தீல ஆகல் ரசன்
ஆமோ அம்மா
தில்லை மாநகரடியில சிதம்பரநாதனுக்கு எங்க அக்கா சிவகாமிய
போடு போடம்மா சொல்லு சொல்லம்மா.
ரிகோ
கொடுத்திருக்கோம். இரண்டாவது அக்கா என்னை திருவண்ணாமலையதி அந்த அண்ணாமலைநாதருக்கு எங்க அக்கா உண்ணாமலைய கொடுத்திருக்கோம்.
ஆளைய அதில ரிகு திருகோ
மதுரை வாழும் சொக்கருக்கு மீனாட்சிய கொடுத்திரு.
ரிகு திருகோ
நாலாவது அக்கா நம்ம சங்கரன் கோவிலி சங்கர நயினாருக்கு ஆவட கோமதிய கொடுத்திருக்கோம்.
ஆளைய இலில ரிகு ரிகோ
அதுக்கிளைய அக்கா நம்ம திருநெல்வேலி டவுனதி நெல்லையப்ப சாஸ்திரி காந்தி மதியவனை கொடுத்திருக்கும்.
ஆளைய அடியில திருகி திருகோ
அதுக்கிளைய அக்கா பாவநாசம் தன்னதி பாவநாச பெரியோருக்கு உலகம் மாலை கொடுத்திருக்கும்.
ஆளையா இலையா ரிகி கோ
ஏழாவது அக்கா நம்ம குற்றாலம் தன்னதியில குற்றாலநாதருக்கு அந்த குற்றாலநாதருக்கு எங்க அக்கா குரல் வாமொழிய கொடுத்திருங்கோ.
ஆளையா இலையா ரிகே தருகே கொடுத்திருக்கோ.
நாதருக்கு ஏ நாதருக்கு
ஏ குரல் வாமொழிய கொடுத்திருக்கோம்.
ஏ
நான் தான் எட்டாவது பிறந்தவா.
ஆ, உன்னை பார்க்கும்போதே தெரியுத
எட்டி பார்த்த இடமெல்லாம் கட்டமண்ணு கட்டமண்ணு குட்டிய சுவரா போச்சு.
குட்டிய ஜவரி. சரிதானே?
அதனால எங்க அப்பா என் மேல உள்ள பாசத்தை கொண்டு ஏன் நான் பதினாறு வயதிலே பக்குவதியா இருக்கும் போது எனக்கு சுயம்பரம் ஏற்பாடு செய்தார்.
என்ன ஜாரி? ஆஹா.
எத்தனையோ மாப்பிள்ளை என்ன பெண்ணு கேட்டு வந்தாங்க.
சரிதான்.
போட்டாவில பார்க்க எனக்கு பிடிக்கல.
அப்படியா?
அதனால சுயம்பரம் வைத்திருக்க அழைப்பு கொடுத்த அத்தனை பேர் வந்திருக்கும்.
ஆ
மதுரை சொக்கனும் கூட்டத்தோடு குள்ள மனுஷன் அமர்ந்திருந்தார்.
அவருக்கு பத்திரிக்கை கொடுக்கலையே, அவர் எதுக்கு வந்தாரு?
என் மேல ரெண்டாம் தரமா ஒரு ஆசைதான்.
அப்படியா?
அதனால எங்க அப்பா மாலையை கொடுத்து சுழட்டி எறிய சொன்னார்.
சரி.
சுழட்டி எறிந்த மாலை சொக்கன் கழுத்துல போய் சொகுசா விழுந்தது.
ஆ விழுந்தது.
அன்று எழுதினதை யாராலும் அழித்து எழுத முடியாது.
ஆமையா,
நான் கோட்டையிலே பிறந்தாலும் கோட்டை விதி தப்புமா?
தப்பாது.
அவருக்கே நான் ரெண்டாம் தரமா வாக்கப்பட்டு போனேன்.
நல்ல வேலை.
எங்க அப்பா எனக்கு வேணுமுங்க சீதனம் கொடுத்தார்.
அப்படியா?
எங்க அக்கா மீனாட்சி என்ன வான்னு கேட்டாளா?
என்னஞ்சா
என்ன என்ன சொன்னா தெரியுமா?
எப்படி?
யாரடியோ சக்களத்தி, யாரடியோ சக்களத்தி, எங்கிருந்து இங்கு வந்த, முடிய பிடிக்க முக்குக்கு இழுத்தான், கொண்டைய பிடிக்க கோடிக்கு இழுத்தான், சடைய பிடிக்க ஏ சடைய பிடிக்க என்ன சண்டைக்கு இழுத்தான்.
களத்தியே களத்தியே வந்தாய தாளே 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 இருத்தாளே தாளே தாள இருத்தாளே
நான் சக்களத்தி போராட்டம், சக்களத்தி போராட்டம், சகல பேருக்கும் கொண்டாட்டம்.
ஆட்டோ ஆட்டோ கொண்டாட்டோ.
எங்க அக்காவுக்கு எனக்கும் சக்களத்தி போராட்டம், சகல பேருக்கும் கொண்டாட்டம்.
ஆமையா,
தாலி அத்தாவை மூஞ்சிலே விட்டு விட்டு மன்னனோடு சண்டையிட்டு நான் மாதா வீடு வாரேன், கணவனோடு சண்டையிட்டு நான் தகப்ப வீடு போறேன்.
நல்ல புண்ணியவதி பாரப்பா.
அண்ணாரக்கா என்ன ஒத்தையிலே போறவளை உனக்கு உடம்பரப்பா நினைக்கணும், தனியா நான் போறவளை உனக்கு தங்கச்சியா நினைக்கணுமே அரக்கா.
ஆமா, நினைக்கணுப்பா.
என்ன வம்பு தும்பா பேசாத, என் வழிய மறிக்காத அப்படின்னு அல்ல.
அரக்கா மறிக்காத.
என் மோகினி, நீ இவ்வளவுலாம் வருத்தப்படாத, நீ இருக்கும் அழகுக்கு என் கூட வா.
சரி, என்ன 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 இப்படி சொல்லுத?
நான் உனக்கு நித்தம் ஒரு பட்டுடுத்தி விதத்துக்கு ஒரு பூ முடிந்து கண்ணாடி மாளிகையில நம்ம ரெண்டு பேரும் உல்லாசமா வாழலாம்.
கெடுத்து போட்ட.
அப்படியா யாரக்கா, உனக்கு இப்படி ஒரு நினப்பு இருக்கா?
ஆமா, என்ன நினைக்க போய் தான் சொன்னேன்.
நான் ஏற்கனவே ரெண்டாம் தரமும் வாக்குப்பட்டு தான் சீரழிஞ்சு வந்துகிட்டு இருக்கேன், உனக்கு மூணாம் தரமாவா வர சொல்லுத?
செங்க சுமந்துக்கிட்டு இருக்கேன். அதானே.
ஆ ஏன் மோகினி, என்னை பார்த்து அப்படி இப்படி நினைக்காத, அது சொன்னா சொன்னதை செய்வேன்.
ஆ என்ன தப்பா நினைக்காத. ஆமையா.
அப்படியா? அப்ப என் மேல உனக்கு ரெண்டாம் தரம் மறுபடியும் ஆசை இருந்தா நீ என்ன செய்யணும் தெரியுமா?
ஆ சரி, என்னேனோ?
ஐந்து விரலுக்கு அக்கினி வரம் வாங்கியிருக்க மூத்த மனைவி ஒருத்தர் இருக்கா.
ஆமா இருக்கா.
அலைகடலிலே மூணு முங்கு போட்டிய முன்னால் வந்து நின்று முண்டு விரலை எடுத்து சிரசை சுத்தி நடு தொண்டையில வைத்து உனக்கு துரோகம் செய்ய மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடு, நான் உனக்கு மனைவியா வாரேன்னா.
சரி. ஆ பு இவ்வளவுதானாங்க.
பெண்ணை கண்டான் தன்னை மறந்தான், மங்கையை கண்டான் மது குடித்த வண்டாக சுரண்ட வல்லரக்கான்.
ஆமையா. அரக்கன்.
பெண் மீது உள்ள மையலை கொண்டு பெண்ணா எண்ணினான் பெருமாளா எண்ணவில்லை, கன்னியா எண்ணினா அவன் கண்ணபிரானாக நினைக்கல, மங்கையா எண்ணினான் மாயக்கண்ணனாக எண்ணாத வல்லரக்க.
ஆமையா. என்னவில்லை. ஆமையா. அரக்கனானவள்
அவன் எங்கே வருகிறான் தெரியுமா?
எங்க வருகின்றான்?
அலைகடலில் ஓடி வந்து
வந்து
ஓடி வந்து
அவன் முங்கு வானாரக்கே நிமிருவானா,
வானா
வருவானா
அவன் மூணு முங்கு போடுவானா.
ஓடுவானா
ஓடுவானா
அமோகினியா முன்னால்
ஆல
முன்னாலே
அவன் உண்டு நல்ல விரல் எடுத்து
விரலெடுத்து
எடுத்து
அரக்க சிரசதைத்தான் சுத்தேவானா.
சுற்றுவானா.
சுற்றுவானா.
முங்கு நானும் வந்தா மூணு முங்கு போட்டான்.
அமையார்
மோகினிக்கு முன்னாலே அம்மா மோகினி, உன்னானை என்னானை உடையவன் மீது ஆணையாக மூத்த மனைவியை பார்க்க மாட்டேன், உனக்கு ஒரு நாளும் துரோகமே செய்ய மாட்டேன் என்று நடு தொண்டையிலே வைத்தான் அல்லவா?
எம்மா ஆணையாக என்று
அவன் தொண்டையில வைத்த போது சண்டால வல்லரக்க சுக்கு சுக்க நொறுங்குவானான்.
ஆமா தொண்டையில வைத்த போது சண்டாள வல்லரக்க சுக்கு சுக்கா நொறுங்குவானா.
எரிந்ததொரு சாம்பலைத்தான் என் பெருமான் கையில் எடுத்து ஆதிவெள்ளி கைலாசுவான்
எரிந்ததோரு சாம்பலை தான் எம்பெருமா கையில் எடுத்து
ஆதிவள்ளி கைலாசம்
அப்படி
அரணாரிடம் ஒப்படைக்க ஆண்டவன் கையில் வாங்கி
ஒப்படைக்க
ஆண்டவன் கையில் வாங்கி
அத்தானை மைத்துனரே, நான் படைத்த பிள்ளை நான் கொடுத்த வரம் உங்களால் எப்படி அழிக்க முடிந்தது?
மைத்துனர அமைய
ஆண்டவா, ஒரு மனிதன் ஆவதும் பெண்ணால் அவன் அழிவதும் பெண்ணால், பெண்ணால் கூடாத காரியம் வேறு உலகத்தில் எதுவும் இல்லை.
என்ன அமைய கிடையாது.
நான் எடுத்தேன் மோகினி அவதாரம், மோகம் கொண்ட அரக்கனை எரித்தேன் என்றார்.
அமைய
அச்சொருவத்தை என் முன்னால் எடுக்க வேண்டும் என்று சொல்ல ஆபத்துக்கு பாவமில்லை என்று என் பெருமான் மோகினி அவதாரம் எடுக்க இறைவனுக்கு மோகம் தாங்காமல் மோகலிஸ்தை உழுக
சொன்னபோது என்று அமையா ஆமா
பூமியிலே விழுந்தால் பூமி தாங்காது என்று என் பெருமான் இருகரத்தினால் ஏந்த
என்று எந்த
சோதிமணி விளக்கு ஒளிர்வு போல்
ஆமையா
ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூநூல் இலங்க தோன்றி மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாக தருமன் ஞான சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார் தெரியுமா?
இலங்க தோன்றி ஆமையா யார் யாரெல்லாம்
சாஸ்தா பிறந்ததோ பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திர தண்டு பிறந்தார்.
பிறந்தார்?
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
என்ன கிரகம்?
சாமி பங்குனி மாதம் புதனது உத்திரம்
தனது உத்திரம்
பங்குனி மாதம் புதனது உத்திரம்
பௌரண பஞ்சமி கடக லக்கணத்தில்
ஏலக்கணத்தில்
பௌரண பஞ்சமி கடக லக்கணத்தில்
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
யோகத்தில்
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
பிள்ளையா பிறந்தார்.
ஆதிக்கு சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
அவர் கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றுவார்,
ஐயனார் என்றோ
கையில பிறந்தவர்க்கு கையனார் என்றோம்,
அவர் ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்றுவார்.
ஐயனார் என்றோ
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார் என்றோம்.
சாமி ஐயனார் ஐயனார் ஹரிகரசுதன்
ஐயனார் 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 ஹரிரசூத ஐயனார் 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 கோவில் ஐயனார்
ஐயனார் ஐயனார் அச்சன்கோவில் ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 ஆரியங்காவ் ஐயனார் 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 சொரிமுத்து ஐயனார் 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 குலத்தூர் ஐயனார் ஏ ஐயனுக்கும் ஐயனாக ஏ குலத்தூர் ஐயனாக சுவாமி பிறந்தாரே சங்கடங்கள் தீர்த்திடவே சாஸ்தா பிறந்தாரே ஆ பொன்னால பூநூலா பொன்பதித்த தாவடம்மா வெள்ளியால பூநூலா வெண்கலத்த தாவடம்மா குலத்தூர் ஐயனுக்கு போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணி குலவ முக்கா முக்கா மூணு நேரம் முதற் குலவ போடுங்கம்மா.
ஐயனார் ஐயனார் சபரிமாலை ஐயனார் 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 ஆரியங்காவு ஐயனார் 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 சொரிமுத்து ஐயனார் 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 ஐயனுக்கும் ஐயனாக ஊர் ஐயனாக சாமி பிறந்தார சங்கடங்கள் தீர்த்திடவே சாஸ்தா பிறந்தாரு. நாலு ஊனூலா ஒன்பதித்த தாழ்வடமா வெள்ளியால ஊனூலா வெண்கலத்தால் தாழ்வடமா குளத்தூர் ஐயனுக்கு ஓடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணி குலவ முக்கா முக்கா மூணு நேரம் குலவ ஓடுங்கம்மா.
ஏ இன்னும் ஒரு குலவ ஏ இட்ட வாயும் பூச்சொரிய குலத்தூர் ஐயனுக்கு இடுங்களம்மா ஒரு குலவ இருகரையும் பெருகி வர வடக்குத்தி அம்மாளுக்கு
ஒரு குலவ பூச்சொரியா குளத்தூர் ஐயனுக்கு
அம்மாளுக்கு
அம்மாளோட வாசலில ஆடுங்குல தெய்வம் எல்லாம் இப்ப
வாசலில
தெய்வமெல்லாம் ஆளாளி போடுதையா.
ஆதாளி போடுதையா. ஏ வடக்குத்தி அம்மாளும்மா குலத்தூர் ஐயனோடு ஆடுவாரம் பாடுவாரம் குலத்தூர் ஐயனம்மா விளையாடி வாராரே.
வசுத்தி அம்மாளுமா குளத்தூர் ஐயனோடு பாடுவாரா. முரசோடு விளையாடி வாராரா.
சாமனடு சாமம் போல சதிய சாம வேலையில தேவ சாம வேலையா இலை குலுங்கா சாமம் போல நஞ்சு போட்டா நஞ்செடுக்கும் குலத்தூர் ஐயனுக்கு நடுச்சாம வேளையில ஆடி வரும் வேளையில தாயான வடக்குத்தியார் குலத்தூர் ஐயனோடு அம்பிகையா எட்டு பேரும் இருபத்தோரு தேவதையும் அறுபத்தோரு பந்திகளும் ஆதாளி போடுவாரா.
ராமநாடு சாமம் போல சதியசாம வேளையில தேவசாம வேலை ஐயா உலகுலகா சாமம் போல நஞ்சு போட்டா நஞ்ச இருக்கும். குளத்தூர் ஐயனுக்கு நடுச்சாம வேளையில நாடு வேளையில யானை வடக்குத்தியார் குளத்தூர் ஐயனோடு எட்டு பேரும் இருபத்தோரு தேவதையும் அறுபத்தோரு வண்டிகளும் ஆளி போடுவாரா.
வேலை நல்ல வேலை ஐயா, விளையாட நேரம் ஐயா, ஆடி வர ஐயாவுக்கு பொன்னால பூநூலா பொன்பதித்த நாவடம்மா வெள்ளியால பூநூலா வெண்கலத்தால் நாவடம்மா ஏ தங்கத்தால பூநூலா தனிவயிற தாவடம்மா களத்தூர் ஐயனுக்கு ஆனப்பட குதிரைப்பட ஐயங்காட்சி வேப்படையா போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ முக்கா முக்கா மூணு நேரம் முதற் கொலவ போடுங்கம்மா.
வேலை நல்ல வேலை ஐயா, விளையாடு நேரம் ஐயா, ஆடிவாரம் ஐயாவுக்கு நாளை போனூலா உண்மையிட்ட தாழ்வாடம்மா ஐயனுக்கு ஆனப்பட குதிரைப்பட ஐயங்காட்சி வேப்படையா ஒரு குலவ மணி குலவ முக்கா மூணு நேரம் குலகுலவ போடுங்கம்மா.
சாமாதி சாமம் போல சரிய சாம வேளையில வடக்குத்தி அம்மாளோடு வண்டிக்கார வைரவரான் காவல்கார கருப்பசாமி ஆரிய முத்துப்பட்டா விளையாடி வருவாரா.
சாமம் போல அரிய சாம வேளையில குத்தி அம்மாளோடு யார வைரவரா காவக்கார கருப்பசாமி ஆரிய முத்துப்பட்ட விளையாடி வருவாரா.
இருபத்தோரு தேவதையும் அறுபத்தோரு பந்திகளும் ஆதாளி போடுவாரா.
இருபத்தோரு தேவதையும் அறுபத்தோரு வண்டிகளோடு ஆளாடி போடுவாரா.
ஏ வடக்குத்தி அம்மாளுக்கு ஏ வீரப்பெல்லாம் விரிசடையான் விரித்தாடும் தலைமுடியான் கோரவாயம் கோரப்பெல்லாம் கோரமுக கண்ணழகா அப்பு சடை அழகி வடக்குத்தி அம்பிகையான் அண்ணா ஏழு பாகம் தலைமுடியான்.
அம்மாளுக்கு தலைமுடியா கோரவாய கோரப்பல்ல கோரமூக கண்ணழகா ஜடையழகே புத்தி அம்பிகையா எரிந்த மூக சிவந்த கண்ணா ஏகமாக தலைமுடியா வடக்குத்தி அம்மாளுக்கு
ஏ வடக்குத்தி அம்மாளுக்கு குளத்தூர் ஐயனோடு இருபத்தோரு தேவதையும் அறுபத்தோரு பந்திகளா பேச்சி அம்மா பிரம்மசக்தி அக்கீனி மாடனோடு மாடனோடு மாடத்தியா கல்ல உண்டான் சாமியுமான் மாசான முத்துவோடு பலவேசக்காரனோடு ஊருக்கெல்லாம் ஒரு வேஷம் உனக்கு மட்டும் பல வேஷம் பலவேசக்காரனோடு மாயாண்டி சுடலாய்யா மணிவிளக்கில் பிறந்த பிள்ளை மாயாண்டி சுடலாய்யா தூண்டில் மாட சாமி ஐயா கால்கார கருப்பசாமி சப்பானி மாடனோடு தாயான வடக்குத்தியா இப்போ ஆடுவாரா பாடுவாரா ஏ பாடுவாரா எம்மா ஆதாளி
ஐயனோடு இருபத்தோரு தேவதையும் அறுபத்தோரு வந்திகளோடு ஐயம்மா பிரம்மசக்தி அக்கீனி மாடனோடு மாடனோடு மாடத்தியா சாமியுமா அதான முத்துவோடு பிரவேசக்காரனோடு எல்லாம் ஒரு வேஷம் உனக்கு மட்டும் மலவேஷம் பலவேசக்காரனோடு மாயாண்டி சுடலா ஐயா மணிவிளக்கில் பிறந்த பிள்ளை மாயாண்டி சுடலா ஐயா தூசிமான சாமி ஐயா அவக்கார கருப்பசாமி மாணி மாடனோடு ஞான வடக்குத்தியா அடுவாரா வாரா அழியே போடுவாரா ஏ பாடுவாரா
ஐயா ஓடுவாரா ஆடுவாரா
வாரா
என் தாயான வடக்குத்தியா இப்போ ஊழ சத்தம் போடுவாரா.
வடக்குத்தியா ஓடுவாரா
தாய வீர பல்லா விரிசடையா தாய விரிசடையா உனக்கு விரித்தாடும்
விசரையா தடையா ஆடோகம் தலமுடியா காவிரி சரையா
உனக்கு கோரவாயா கோரப்பல்லா
வல்லா
ஏன் தாயான வடகுத்தியா ஓடியா கோரமுக உனக்கு கண்ணழகா எம்மா வாராளம்மா வாராளம்மா வாராளம் ஏ வாராளம்மா வாராளம் இப்ப வடக்க இருந்து வாராளம்.
புத்தியா அன்னழகா அம்மா அளம்மா ஏவாராளம்மா.